எங்க போய்தான் பொண்ணம்மாவை காண இல்லை? ஆ, இந்த மாட்டுக்கு குறி வைக்கணும், அவன் பாராண்டா காண இல்லையடாப்பா. ஆ, அங்கே போய்த்தானே தெரியல. காலையிலிருந்து கால் பண்ணுறோம், நான் பதினோரு மணி ஆகுது. நேரத்தில் வந்துருந்தா தானே அந்த மாட்டுக்கு குறிய கிரிய வச்சிருக்கலாம். உங்க போய்த்தானே தெரியல.
ரோட்டெல்லாம் புதுசாக கிடக்கு. முதல் சண்டிய மாமாவோட வீடு இந்த ஏரியா தாங்க. முதல் வடிவாக இருந்துக்கு சின்ன ஏரியாவாக கிடந்துக்கு இந்த விட தரிக்கும் போல இருக்கு. கேட்டு பார்ப்போம். தம்பி தம்பி,
ஓய் ஓய், யாரு?
சண்டியன் மாமாவோட வீடுதா?
ஓ, மிதான் வீடு.
சண்டி மாமா நிற்காரா?
ஓ, மேல நிக்காரு.
அவர் கொஞ்சம் பார்க்கலாமா? நான்
அப்புச்சி,
உள்ள வரையா?
ஓ வாங்க வாங்க,
ஆ சரி. எங்க எங்க நிற்காரு?
மேல போய் பாருங்க.
ஆ சரியா. எங்க அந்த படிக்கு மேல ஏறுறது? எங்கடா இருக்காரு? சண்டியன் மாமா, சண்டியன் மாமா, எங்கடா இந்த பொடின்னு சொன்னாங்க, ஆளே காண இல்லை. சண்டியன் மாமா, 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 சண்டியன் மாமா.
ஆ
ஆ இந்த இருக்கியா மாமா?
ஆரம்பி
நான் தான் பஞ்சத்தேரம் மாமா.
பஞ்சாச்சரம் நீ மாமாவா?
பஞ்சத்தேரம். நான் மாமா இல்லையே, உங்களை தான் மாமான்னு சொன்னா.
ஆ, என்ன மாமான்றதா?
உங்களை மாமான்டானா என்ன தெரியாது உங்களுக்கு?
காலையில் கண்டு குட்டிக்கு குறி வைக்கணும்னு நான் அவனை பல புள்ளிய மைடி பொடியில மகன் பல புள்ளிய வர சொன்னேன்னா. உண்ட பேர் என்ன?
என்ன பஞ்சச்சரம் மாமா.
பஞ்சாச்சரமா?
பஞ்சச்சரம்.
ஆறு மகன் பின்னி.
நான் தான் கந்தப்படிடுறேன் மூத்த மகன்.
ஆ, அவன் தானா நீ?
ஓ, நம்ம ஸ்கூல்ல பாத்தியார் இருக்கேன்.
அது அது சரியா.
வாத்தியார் வாக்கு.
மத்திய அறிவியல பார்க்குறியா?
ஓ
ஆ ஆ ஆ நான் நினைச்சேன் கண்டுக்குட்டிக்கு குறி வைக்க வந்த ஆளாக்கு.
இல்லை இல்லை மாமா, நான் வாத்தியார் உங்களை பார்ப்போம் கதைச்சிட்டு போகணும் வந்தேன் மாமா.
பரவாயில்ல பரவாயில்ல, கட்டிக்காரன் கட்டிக்காரன் பாத்தியார் ஆயிட்டா என்னடா?
ஓ வாத்தியார் ஆயிடுச்சு நான்.
மர்ற என்னடா கொப்பரை எப்படி கிடக்காது, பிரச்சனை இல்லையா?
நல்ல சுவாமி, பிரச்சனை இல்லை. ஓ
ஆஹா சரி தம்பி, என்ன வந்த என்ன விளக்கமே இல்லையா வந்திருக்கியே?
இதே மாமா, நான் ரோட்டு ரோட்டா திரிஞ்சேன், பொண்ணு கிடைக்கல மாமா. அலைஞ்சில் திரிஞ்சு நான் பொண்ணு கிடைக்கல மாமா.
இந்த ரோடு ரோட்டா திருண்டு அந்த பழைய வாங்கி தருவா தான் ரோடு ரோட்டா தெரியுமா?
இல்லை இல்லை, அந்த அந்த வழி இல்லை மாமா.
அந்த வேலை ஒன்றும் செய்யல நீங்க.
நான் ரோட்டு வழியை சாமான் பித்து தெரியல மாமா.
ஆ
ரோட்டு ரோட்டை அலைஞ்சி பொண்ணு பார்த்து தெரிஞ்சு நான். எனக்கும் வயசு போது வீட்டையும் கேட்பாரு இல்லை, நீ கல்யாணம் கட்டுறா கல்யாணம் கட்டுறேன்னு ஒருத்தர் சொல்ற மாதிரி இல்லை மாமா. அரசாங்க உத்தியம் மட்டும்தான் மாமா இருக்கி பெருமைக்கு, ஆனால் பொண்ணு இல்லை மாமா எனக்கு. அதான் மாமா சிக்கலாக இருக்கு.
தம்பி நல்ல ஒரு உத்தியம் பார்க்குறா, வாத்தியார் உத்தியம் பார்க்குறா. உங்களோட வேலைக்கு பொண்ணு இல்லாம போகுமா? ஆ, கௌரவமான தொழில்றாது, அந்த தொழிலுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கின்றா. ஆ, நீ கவலைப்படாத, சரியானே? சோக்கான பொம்பளை புள்ளோட கொண்டு கிடைக்கும். பஞ்சாச்சரம் தானே உடைய பேர்.
ஓ மாமா.
ஆ, பஞ்சாச்சரத்துக்கு சோக்கான பொம்பளை புள்ள கிடைக்கும்.
அதான் மாமா, ரோட்டு ரோட்டா அலைஞ்சு திரிஞ்சன் மாமா, ஒரு பொண்ணும் கிடைக்கல மாமா.
ம்
போன கிழமை நம்மட கன்னியம்மங்கோயில் குளுத்திக்குள்ள ஒரு பொண்ணை பார்த்தேன் மாமா.
ம்
எனக்கு பிடிச்சி போய்த்து மாமா, எனக்கு நல்ல மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போய்த்து மாமா. ஆஹ் அதான் மாமா நான் அப்படியே வந்து தெரிஞ்ச டிரெக்டா.
அப்போ கண்ணையம்மன் கோயில் கதை திறந்ததோட காதலும் வந்துது.
ஓ மாமா.
பரவாயில்ல தம்பி, வயசும் போகுதுதானே. ஆ, வாழும் வளரும் புள்ளதானே, ஒரு வாழ்க்கை வேணும் தான், பிரச்சனை இல்லை. நல்லந்தான், பிரச்சனை இல்லை. ஆ, கல்யாணத்தை கட்டி நீ கட்டி வாழத்தானே வேணும்.
கன்னியம்மன் கோயில பின்ன சுத்தி சுத்தி தெரிஞ்ச மாமா, அந்த புள்ள என்னைய பார்க்கவும் இல்லை மாமா.
ஆ
அதான் நம்மள தெரிஞ்ச பொடியன்ட்ட கேட்ட நான். உம் அந்த புள்ள இஞ்சான இருக்கிறான், இந்த ரோட்டில் இருக்கிறதாம், பேரு தாமரையாம், சண்டியர்ற மகளாம் என்று சொன்னாங்க.
ம்
அதான் மாமா ஒரு கேட்டுட்டு போவோம்னு வந்தேன் நான்.
தாமரை இந்த மூத்த மகள், அந்த பிள்ளைக்கு பின்னாடி எனக்கு செஞ்ச நீ அதான் நீ வரக்குள்ள இருந்து மாமா மாமான்னு எனக்கு மாமா வயல வாக்குறாவுல என்னடா? ஆ, ஆளும் சாங்கமும் தலையப்பாரு பணம் கொட்ட தலையனு.
ஏசாதீங்க மாமா, ஏசாதீங்க மாமா, எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சி போயிடுச்சு மாமா, ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு மாமா. அதான் மாமா கேட்போம் மட்டும் வந்தேன் நான்.
அப்படி தம்பி நீங்க எடுத்த கவுத்தாட்டு வந்து இங்க பொண்ணு கேட்டு குடிக்கிற தம்பி. ஆ, நானும் இந்த புள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்து இப்போ நாளாகி ஒரு வேலைக்கு போக தொடங்கிருச்சார், சரியானே? அப்போ நீங்களும் ஒரு உத்தியோகம் பார்க்குறீர்கள். இப்போ நான் எடுத்த உடனே ஆமான்னு சொல்லிடலாது, சரியானே? உள்ளட்ட விசாரிக்கணும், அவள்கிட்ட மனுஷிட்ட விசாரிக்கணும், அக்கம் பக்கம் சொந்தங்கள்கிட்ட கேட்கணும். ஒரு ஆள் எடுக்கிற முடிவு இல்லை அது, தெரியுதானே உங்களுக்கு?
அதெல்லாம் நான் பார்க்கணும் மாமா. உங்களோட பதிலத்தை மாமா நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன் மாமா.
தம்பி தெரியுதாண்டு இப்போ இதுக்கும் ஏர்வ படையிலாது, சரிதானே? உன் அட்ரஸை தந்துட்டு போ, சரிதானே? நான் விசாரிக்கிறேன், உன்னையும் விசாரிக்கணும். நீ எப்படிப்பட்ட பொடியோட நடத்தைகள் என்ன மாதிரி நான் பார்க்கத்தானே வேணும்.
நான் நல்லபடியா தானே மாமா.
அது நீ சொல்லக்கூடாது, நான் அக்கம் பக்கம் நாலு பேர்ட்ட விசாரிச்சு பார்க்கணும். ஆ சரி அம்பி, உள்ள இடி பார்ப்போம், யோசிக்கணும், சரிதானே?
ஆ சரி, thanks மாமா, நன்றி மாமா, நன்றி மாமா.
இடி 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 கதிரையில் இடி.
மாமா.
என்ன ஓசரியா கிடக்கிறாரு? ஆ, இங்கால ஒரு வாத்தியார் மாப்பிள்ளையா வந்திருக்காரு, நம்ம அங்கால ஒரு பொடியனை பார்த்து வச்சிருக்கோம். இப்போ புள்ளோட மனசுல என்ன இருக்குன்னு தெரியா, அவள்கிட்டையும் கேட்டுக்கொள்ளல. அப்பாடை வச்ச தட்ட மாட்டாள் அவள். சோக்கான புள்ள, நம்ம வளர்த்த புள்ளானே. ஆ யோசிப்போம், நம்மளும் பார்த்த பொடியன்ற வாட்டி கேட்கத்தானே வேணும். மாப்பிள்ளை பொடியரோடு கூப்பிட்டு பார்ப்போம், கோல் ஒன்று போட்டு பார்த்தா தெரியும்.
ஹலோ
ஆ மாமா.
மாப்பிள்ளை பொடியரா பேசுறீர்கள்?
ஓ மாமா, நான் தான் நான் தான்.
ஆ
என்ன மாய்?
என்னண்டா பொடியரே, ஒரு ஒரு தரம் வீட்டு பக்கம் வந்துட்டு போங்களாம்.
நான் வராம மாமா, நான் அதுக்கு தானே மாமா காத்திருக்கேன் எவ்வளோ நாள்.
ஒல்லம் வாங்கலாம்.
மாமா தாமரைங்க மாமா.
முள்ளண்டைக்கு வெள்ளிக்கிழமானே கோயிலுக்கு போகுது பொடியரு.
என்ன மாமா நான் வருவேன்னு தெரியாதா? கொஞ்சம் நிக்க சொல்லிக்கிறேன். நான் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிருப்போமே.
அது காலையில நான் போயாண்டு போயிட்டு பொடியரு, நீங்க ஒரு தினம் வந்துட்டு போங்களாம் வீட்டா.
நான் வரேன், இப்ப வரேன் மாமா, இப்ப வரேனா?
வாங்க, நீங்க வாங்க வாங்க வாங்க.
உடனே வரேன், உடனே வரேன். போயிடாங்க போயிடாங்க. மாமனார் வர சொல்லித்தாரு. மாமியையும் காணல, மாமனாரையும் காணல. மாமனாரும் வேணா, மாமியும் வேணா, நமக்கு நமக்கு தாமராணி வேணும். மாமா என்ன இருக்கீங்களா மாமா? ஐயோ
மரும பொடியர் வாங்க.
கவாயு மாமா, கவாயு கவாயு மாமா.
ஆய் ஆய் ஆய்
ஆய்
என்ன ஆயோ என்ன ஓயோ.
உட்காருங்க மருமக, உட்காருங்க.
ஆறு மாமா.
முதல்ல உட்காருங்க உட்காருங்க சொல்றோம்.
இல்ல என்னைய தானே நீங்க வர சொன்ன.
இனிங்க இனிங்க இனிங்க.
யாரு இது? ஒரு ஆள் வந்து நம்ம இதுக்குள்ள வந்து இருக்க என்ன வேர்வையா கிடக்கு இங்க, என்ன வெயிலா இருக்கு? வெளிநாட்டுலண்டா பரவாயில்ல, செண்டொன்னு அடிச்சாதான் நல்லா இருக்கேன்னு பாக்குறோம். அதான் எடுத்து வந்தனா எப்படி இருக்கி?
ஆ சொல்லி வேறெல்லாம் மூட்டை பூச்சி கடிக்கிற இது மாதிரி.
ஐ இங்க வாருங்க. இல்லைங்க மாமா, கொஞ்சம் அடிச்சுட்டு வாருங்க. என்ன என்ன கொஞ்சம் அடிச்சுட்டு வாருங்க.
ஆ ஆ
ஆ மாமா கொஞ்சம் மாமா இந்த மாமா உனக்கு இல்லை மாமா. அஜய் என்ன கொஞ்சம் அஜய். ஐயோ உங்களுக்கு
சோக்காத்தாய்க்கு மருமகன்.
இதெல்லாம் அடிக்கலப்பா, இதெல்லாம் அடிக்கலப்பா. நான் பாத்தியா இதில் அடிக்க மாட்டேன். நான் இதெல்லாம் அடிக்க.
அடிராப்பா இந்த கொஞ்சம். ஆ சரியா மாமா, இருக்கி நறுக்கி மறந்துடக்கூடா மாமா. மாமிக்கு வாங்கி வந்திருக்கேன், தாமரைக்கும் வாங்கி வந்திருக்கேன். இருக்கட்டும், வரட்டும் தாமரை.
என்னண்டா மாப்பிள்ளை பொடியாவரு,
சொல்லு மாமா.
நானும் உங்களை
தெரியுதானே
சொல்ல தேவையில்ல, தெரியும் தானே. வந்த நேரம் கூடி கேட்கிறீர்கள் யார் இந்த ஆள் இந்த ஆளுன்ட்டு. இவர் நம்மட தூரத்து சொந்தம்தான் ஒரு வகையில பார்க்க போனா.
சொந்தக்காரனா?
கந்த போடிட மகன் பஞ்சாச்சரம் அடம்பி, பஞ்சாச்சரம் பேரு டிஸ்கரன் பேரு டிஸ்கரன்.
ஓ மாமா பஞ்சு மாமா.
அது இல்ல மாமா, தெரியாதா? டிஷும் மாமா அந்த வேறு மாத்திட்டு வந்தனா.
டிஷும்
டிஷும் எப்படி இருக்கு?
அடா போடா நாசமத்து போவானே, என்ன சோக்கான பேரு வச்ச நேரம் பிறந்து கிடந்தாப்ப டிஸ்கரன். ஆ டிஷ் எடுத்து கரணை விட்டு சும்மண்டு வச்சிருக்கான் டிஷ்ஷும்மா.
ஏன் மாமா
என்ன செய்யற, காலம் மாற மாற பேரையும் மாத்தி போறானே. ஆ டிஷும் டிஷும் பொடியாவரு மாப்பிள்ளை பொடியாவரு.
டிஷும்
வாத்தியாரு. ஓ வாத்தியாரு.
ஓகே.
நம்மள தாமரைய
ஆ தாமரை
கண்ணையம்மன் கோயில் சடங்குக்கு கண்டதான்
ஆ சடங்கு. ஓ
கண்டதாமா.
ஆ கண்ணு. ஆ சரியா.
அப்ப கொஞ்சம் பின்னால
ஆ என்ன
ஆயிரம் மகளண்டு
ஆ
விசாரிச்சிருக்கார்.
ஆ
சண்டியர்ற மகள் என்ற உடனே ஆளுக்கும் வயசு போல
ஆ சரியா. அண்ணா பார்த்தா தெரியுது வயது.
இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி வயசு இல்ல, ஒரு பருவமான வயசு.
பருவமா விளங்குது விளங்குது.
பருவம் இல்ல, கல்யாணம் கட்டுற பருவம். பொண்ணும் கிடைக்கிறதுன்ற மாதிரி தான் கொஞ்சம் கவலைப்பட்டு கதைச்சாரு.
அதுக்கு என்னம்மா மெஞ்ச
மகளை பார்த்திருக்காரு, புடிச்சு போயிட்டு போல ஒரு வாட்டி கேட்டுட்டு போகட்டு ஓட்டு வந்திருக்காரு.
என்ன மாமா சொல்லிட்டு இப்படி இருக்கீங்க? நான் அவ்வளவு காலம் கூடி தாமரை தாமரண்டு கிடக்கும் வெளிநாட்டுல கிடந்து கிடந்து இவ்வளவு நாளும் கிடந்ததுக்கு உங்களுக்கு எல்லாத்தையும் வாங்கி வாங்கி இங்கே அனுப்பி அடைச்சி இவனை கொண்டு வந்து வச்சிருக்கேன். இவன் கச்சா கொட்டை விற்கிறவனமா இருக்கான். இவன் கதைக்கிறானோட அவனை கூட்டி கொண்டு விடத்தை வச்சிருக்கீங்க. மர நான் என்னத்துக்கு வந்த விடத்தை வந்தாடி தூக்கி நாண்டாண்டையே மாமா. என்ன மாமா?
ஆரப்பாத்து கச்சா கொண்டை விற்கிறேன்னு சொல்றேன். நான் நேஷனல் ஸ்கூல்ல வாத்தியார் வேலை பார்க்கிறேன். ஆ ஆரப்பாத்து இந்த வேலை இந்த வேலை காட்டுறேன்.
மாமா உங்களை மூஞ்சிக்காக தான் பார்த்துருக்கோம்.
ஆ சண்டிய மாமா உங்களோட மூஞ்சிக்காக தான் பார்த்து கொண்டிருக்கேன். இல்லாட்டி மாமா ஒருத்தர் எடுத்து போட்டு போட்டு போங்க.
நான்
ஆற விட்ட போறானா?
ஆ
நானே பெரிய சண்டியன் சரிதானே? உங்களோட சண்டி தனதெல்லாம் இங்க காட்டாங்க தம்பி. பஞ்சஞ்சரம் ஒரு இதி சொல்றேன்,
உங்களோட மூத்துக்கான இருக்கு மாமா. இல்லாட்டி இவரத்தை
இது
இவனை பார்த்தா சிரிப்பு வருது மாமா எனக்கு.
வேற மாமா. ஆ
ஐயோ இவன் என்ன மிரட்டுறான்.
மரும பொடியம் கொஞ்சம் பேசாங்க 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 வைங்க.
ஆ சரி,
என்னட்டு சொன்னா இவரைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்து மூணு வருஷமா மாப்பிள்ளையா பார்த்து வாரேன். என்னத்துக்கு உங்களை இருக்க வச்சேன்னு சொன்னா நான் சொல்றது பொய்யா போகக்கூடாது, ஆளை காட்டணும். முந்த நாட்டில் இவர் வந்து இன்னைக்கு மூன்று கிழமையாகுது வெளிநாட்டிலிருந்து வந்து மூணு கிழமையாகுது கட்டாரிருந்து வந்து மூணு வருஷத்துக்கு முதல் மாப்பிள்ளையா ஆளைத்தான் பார்த்து வச்சிருக்கேன். நல்லா பிடிக்க வேண்டாம் ஆளை அனுப்பி நல்லா உழைக்கிறாரு. ரியால நல்லா காசெல்லாம் அனுப்பி சாமான் சக்கட்டெல்லாம் அனுப்பி பொட்டியெல்லாம் போட்டு சோக்கான உழைப்புக்காரன்.
அஞ்சு வளவு வாங்கி வச்சிருக்கான் தாமரை.
ஆ நீங்களும் வேலையில கஷ்டப்பட்டு அரசாங்கத்து வேலை வேலையேறி தம்பி எவ்வளோ சம்பளம் எடுக்கிறீங்க?
நான் நாற்பத்தஞ்சு எடுக்கேன் மாமா.
லோன் கொண்டு என்ன எடுத்திருக்கீங்களா?
மாமா லோன் எடுத்து வீடு ஒன்று கட்டிக்கு மாமா, பெரிய வீடு ஒன்று ஒரு பதினையாயிரம் மிஞ்சிது மாமா எனக்கு.
எவ்வளோ மிஞ்சுது இப்போ? பதினையாயிரம் ரூபா மிஞ்சுது.
ஓ மாமா.
பதினையாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து இப்போ குடும்பம் நடத்தி வாழ்க்கை வாழ்றா அது கஷ்டம். விலைவாசி வாழ்க்கை செலவெல்லாம் இப்போ கூடி போச்சு, சரிதானே? அதனால இப்போ ரூபாவுக்கு எந்த விதமான ஒரு மதிப்பு இல்லாமல் போச்சு, சரிதானே தம்பி?
இல்லை கோயிலுக்கு சொன்னாங்க மாமா, சந்திய மாமாட்ட எல்லாம் அமெரிக்கா தான் நான் வந்தேன் மாமா, கேட்டு பார்ப்போமே.
இப்போ சண்டிய மாமாட்டா எல்லாம் இருக்கு, எல்லாம் இருந்தால் எல்லாத்தையும் தூக்கி மாமா தருவார். அப்படியே நீங்கள் வச்சு இருக்க வேண்டியதுதான்.
அப்படித்தான் மாமா சொன்னாங்க ரோட்டில்.
உங்களுக்கு மான ரோஷம் இல்லையா அப்படி காய்க்கிறதுக்கு? ஆ
மாமா ஊரோட சேர்ந்து
தம்பி பஞ்சாச்சரம், நான் உன்னை புள்ளையா சொல்ல விரும்பல, சரிதானே? உண்ட படிப்புக்கு சம்பளத்துக்கு இப்போ வாழ்க்கை வாழ்றா பெரிய கஷ்டம், சரிதானே?
என்னம்மா ஊருக்குள்ள முதல் கவர்மெண்ட் உத்தியம் சொல்கிறவங்க.
அந்த காலத்தில் தம்பி கதையை கேளு. அந்த காலத்தில் கோழி மேய்ச்சாலும் கவர்மெண்ட்டில் மேய்க்கணும்னு சொல்லி காலம் காலமாக வாழ்ந்த காலம் எல்லாம் இருக்கி, சரிதானே?
ஆமாம்.
மாப்பிள்ளையெல்லாம் அப்படி எடுத்தாங்க. இப்பத்திய காலத்துக்கு கஷ்டம். கவர்மெண்ட் மாப்பிள்ளெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி, சரிப்பட்டு வராது, வாழ்க்கை நடத்த இயலாது.
என்ன மாமா உங்களை நம்பித்தான் மாமா வந்தேன்.
என்ன நம்பி என்ன நம்பி செய்கிற உள்ள நாளைக்கு கண்ணை கசக்கி தின்னுட்டு சொன்னா நான் பெத்தமா பெத்த வேண்ட மனசு என்ன பாடுபாடு? ஆ ம் அந்த சேட்டையெல்லாம் சரி வராது. இந்த மாப்பிள்ளை பொடியார் இருக்காரு, மூன்று வருஷம் வெளிநாடு போய் மாதம் எவ்வளோ கொடுக்குறீர்கள்?
ஆறாயிரம் ரியால் மாமா.
ஆறாயிரம் ரியால்.
ரியால்.
அப்போ நாட்டுக்காக பார்க்க போனால் கிட்டத்தட்ட நாலரை நாலு எண்பது கிட்ட எடுக்கிறாரு, நாலரை லட்சம் எடுக்கிறாரு. நீங்கள் நாற்பத்தஞ்சு நாலரை லட்சம்
கவர்மெண்டே மாமா. நான் இன்னைக்கு பென்ஷன்ல இருக்கு மாமா.
கவர்மெண்ட்டு.
நான் ஊரோட வச்சு காப்பாற்றுனேன் மாமா. நான்
மருமக நீங்கள் இப்போவே பென்ஷன் எடுத்த மாதிரி தான் உங்களை பார்த்தா தெரியுது, சரிதானே? அது சரிப்பட்டு வராது. ஜன நாலரை லட்சம், ஜன நாற்பத்தையாயிரம் ரூபா, உங்களுக்கு பதினாயிரம் ரூபா தான் வருது. அதில் தான் வாழ்க்கை செலவு, குடும்பம் எல்லாம், குழந்தை குட்டி படிப்பு எல்லாம்ட்டு வாழ்க்கை போகும், சரிதானே? இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இந்த மாதிரி கண்ணை கசக்கிட்டு நிற்கப்படாது. இந்த வாழ்க்கை போக போக கூடுறதாமா, சரிதானே? நாலரை நாளைக்கு அஞ்சரை ஆறரை ரெண்டு போய் கொண்டிருக்கேன். இந்த மகள் ராஜா வாழ்க்கை வாழலாம்.
ம்
முன்னாடி பார்த்த மாப்பிள்ள, நீங்கள் கோவிச்சு கொள்ளாதீங்க, சரிதானே?
எனக்குத்தான் தாமரை.
நானும் ஒரு தரம் அவருக்கு முடிவு சொல்லிட்டேன், கெஞ்சப்படாது கெஞ்சப்படாது, சரிதானே?
மாமா மாமா நான் கல்யாணம் பார்த்தேன் மாமா பார்த்தேன் மாமா சத்தியம் மாமா.
உங்களோட மனசுக்கு உங்களோட பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு புள்ள கிடைக்கும், நீங்கள் அதை பாருங்க. ரியால் மாப்பிள்ளை வேணும், ரூபா மாப்பிள்ளை வேணாம். ரெண்ட புள்ள நல்லா இருக்கிறோம் ஏன்னா இப்போ ரியால் தான் நல்லா இருக்கும், ரூபா வந்து அது வேணாம், சொல்லவே வாயில வருது இல்லை, அவ்வளவுக்கு படு மோசமா போய்.
இஞ்சல காரணம் என்ன சிரிச்சு திரிப்பாரு.
நீங்கள் போய்த்து வாங்க, நீங்கள் போய்த்து வாங்க மருமா, போய்த்து வாங்க.
என்ன மாமா மாமா கர்நாடக மாமா சண்டி மாமா
கந்த பொடிதமா தான் நீ, பிரச்சனை இல்லை. உன்னை முகத்தை பார்த்தா விளங்கு தம்பி, நல்ல ஆள் தான் நீ. இருந்தாலும் தம்பி இப்போ சட்டை பூட்டன்னு முடிவெடுக்கல. அது நானும் மூணு வருஷத்துக்கு முதல் ஒரு மாப்பிள்ளையை பார்த்த மாப்பிள்ளை. நீங்கள் இந்த கண்ணையம்மன் கோயிலுக்கு கதவு திறந்தன்றியல், சுத்தினன்றியல், கண்டன்றியல், பார்த்தன்றியல், இந்த வந்துட்டு நிற்கிறீர். இது வாழ்ற வாழ்க்கை தம்பி, பக்கத்து முடிவெடுக்கல அது, சரிதானே
உங்களை நம்பித்தான் மாமா நான் வந்தேன். நான் கர்நாடக மாமா. அப்படி இல்லையா உங்களோட உங்களை நம்பி வந்தேன். அப்படி நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்கடா உங்களோட மகள் காமரிட்ட கேளுங்க மாமா, கேளுங்க மாமா அவர்கிட்ட.
தம்பி? புல்லட் எப்படி தம்பி கேட்குற?
இல்லை நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க மாமா.
ஒன்றும் தெரியாது.
நான் அவ என்னைய பார்த்தவானே மாமா கண் கோயிலுக்குள்ள.
உங்களை எப்படி பார்த்தடின்னா அங்கட அப்பங்காரன் எனக்கிட்ட வந்து சொல்லிப்பானே ஒரு வார்த்தை, இன்னொருத்தன் பார்க்குறான்.
இல்லை மாமா இதில் எப்படி மாமா உங்கள்கிட்ட போய் சொல்லுவா வந்தவ?
இது என்ன தம்பி? தம்பி புள்ளைக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது, சரிதானே? நான்
நான் சரி மாமா நான் போகிறேன் மாமா, நான் எனக்கு தேவையில்லை. நீங்கள் உங்களோட முடிவு, நான் உங்களை நம்பி தான் வந்தேனா எனக்கு உங்களோட மகள்ன்ற முடிவு தான் வேணும் மாமா. அதுக்கு நான் இங்கே
டேய் டேய் டேய், இது பாக்குற மூஞ்சாடா இது?
நீ இங்க இருந்து அங்க வெயிலுக்கு இருந்து வள்ளி ஆயிட்டு வந்துட்டு நாங்க இங்க வர்ற கருப்பு நல்ல கஸ்தூரி மான் நாங்க இங்க பாரு ஊருக்கு இருந்து வந்து நாங்க நாங்க இப்ப அங்க இருந்து வந்துட்டு வேற வெள்ளை வேற.
தம்பி தம்பி சத்தம் போடாங்க சரிதானே?
மாமா அவன் சண்டைக்கு இழுக்கிறான் மாமா. நீ
மா மாப்பிள்ளை பொடியர் கொஞ்சம் பேசாதீங்க. இப்போ புள்ள முடிவு சொன்னா நீங்க ஆ ஆனா உங்களை புள்ள பார்க்கல கேட்கலன்னு சொன்னா அப்புறம் என்ன?
ஓ, நான் போதும் மாமா, நான் போதும்.
நான் எனக்கு ஒரு சாய் சர்வார சொல்லி போட்டோம். புள்ள சொல்லட்டும், நீங்க வேணான்னு சொன்னா நீங்க போயிடும் சரிதானே?
ஓ, நான் போவேன் மாமா.
இந்த ஏமாத்த கதையெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. புள்ளோட மனசுல அதை இதை சொல்லி மாத்தப்படாது சரிதானே? மாப்பிள்ளையா தான் பார்த்துருக்கேன் நான். திரும்ப பின்ன ஆ ஆ
உள்ள சொன்னா சரிம்மா, உங்களோட மாவு சொன்னா சரிம்மா, தாமரை சொன்னா சரி, நான் போயிடும்.
கொஞ்சம் அமைதியா நீங்க மாப்பிள்ளை முடியாது. இந்த போனை கொஞ்சம் எடுத்து வா. போனங்கப்ப பண்ணவா, இந்த போனை கொஞ்சம் எடுத்து வா. டேய் எங்கடா வைத்து நான் இங்கே அருகே ஒன்றும் தெரியல. ஆ தாமரை தாமரை.
ஹலோ.
ஹலோ மேனே, அப்பா பேசுகிறேன் மேனே. ஓ மேனே, எங்க நிக்கி?
சொல்லுங்கப்பா.
கோயிலேருந்து வரலையா?
கோயிலிலான் வரத்தான்.
ஆ ஆ வரத்தானா? ஆ வாங்க, பார்த்து வாங்க.
சரி.
என்னண்டா மேனே, நம்மளோட மாப்பிள்ளை பொடியனும் வந்துட்டாரு. ஓ டிஸ்கர டிஷிம் டிஷுமா
டிஸ்கரனா?
டிஷும் டிஷும் டிஷும்.
டிஷுமா இப்போ ஓ அவர் பேரை மாத்திரிக்காரு மேனே, டிஷுமெண்ட்டு மாத்திரிக்காரு.
டிஸ்கரன். டிசும். சரி.
அவன் மனே என்னண்டா மனே, அந்த கண்ணையம்மன் கோயில் ஜனங்களுக்குள்ள மனே, ஓ உனக்கு பின்னால ஒரு பொடியன் தெரிஞ்சிருக்காரு மனே.
சடங்குக்கையா? யாருப்பா?
நம்மள தூரத்து சொந்த முறையெல்லாம் வரும் போல அவங்களோட அப்பரு கந்த பொடி மகனா. ஓ பஞ்சாச்சாரம் பஞ்சாச்சாரம் சொல்லி ஒரு பொடியன் வந்திருக்கான்.
பஞ்சாட்சரமா? என்னத்துக்கோ?
வாத்தியார் வேலை பார்க்குறதா கட்டுனா உங்களோட மகளை தான் கட்டுவாங்கன்னு சொல்லி நான் வந்து கேட்டிருக்காரு.
சரி. நீங்க சரியண்டதா?
இல்லை மண்ணு இல்லை மண்ணு நான் சுஜி ஆய் வாயில மண்ணு நான் அப்படி இல்லை மண்ணு.
எண்ட விருப்பமில்லாம எப்படி சொல்லுவயல்?
ஓ இல்லைன்னு நான் உண்ட உண்ட கதை தானே மண்ணு எனக்கு முக்கியம்.
ஒன்றும் சொல்லிடாதீங்க. ஏனாம்.
நான் சொல்லி ரெண்ட புள்ளைய அப்படித்தான் நான் வளர்த்திருக்கேன்.
இப்ப இருக்காரா?
ஓ மண்ணே ஓ மண்ணே ஓ ஓ வந்திருக்காரு மண்ணே. அதான் அவர் கேட்கிறாரு, அந்த புள்ள என்ன இது வரைக்கும் காண இல்லையா, நான் எத்தனை நேரம் பின்னால தெரிஞ்சேன்னா அப்ப அந்த புள்ள சொல்லட்டும் நான் போனான்னு சொல்லி.
எதுக்கு? யாரெண்டே தெரியா?
ஆளு கொஞ்சம் பரவாயில்ல மண்ணே, ஒரு ஷேப்பா இருக்கான்.
ஆள பாக்கவே இல்லப்பா.
ஓ காணவே இல்லையா நீ?
இல்லப்பா.
ஓ ஆ
எண்ட பிள்ளைகள் சொன்னாங்க பார்த்து திரியுறார் என்று.
அது சரி மண்ணே. ஆ ஆ இல்லை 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 உண்ட உண்ட மொழி தான் நமக்கு தேவை.
சரி வராது. வேணாம்.
ஒரு அரசாங்க துத்திய மாப்பிள்ளை.
சரி.
ஓ ஒரு வாத்தியாரு சம்பளம் எடுத்திருக்காரு, நாற்பத்தாயிரம் ரூபாய் சம்பளமா பதினாயிரம் ரூபாய் வருதாமா லோன் எல்லாம் போய் இந்தால டிஷு முன்ன இருக்காரு வந்து மூணு வருஷம் கூடிய கட்டால இருந்தாரு, உனக்கு தெரியும் தானே.
அது சரி. அதுக்கு. நான் சொல்லித்தன் தானே.
ஓ டிஷு மூஞ்சால நல்ல சம்பளம் தானே மனே. எனக்கு அவரை தான் கொஞ்சம் பிடிச்சி போயிட்டு இப்போ கொஞ்சம் வெளிநாட்டு மாப்பிள்ளை தானே மனே, கொஞ்சம் நல்லா குடும்பத்தை பார்க்கறதுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஏப்பா.
அப்போ அவரை தானே அவன்லாம் பார்த்தா ஆளும் கொஞ்சம் பிள்ளையும் சொல்லையும் எல்லாம் லுக் அரிக்காரு.
அது.
க்கு.
இஞ்சால அவரும் கைத்தப்பட்ட பொடியந்தான். அவன் சொல்றான் கண்ணு கலங்காம பார்ப்பான்னு சொல்றான்.
வேணாம்.
ஆனா நாற்பத்தாயிரம் ரூபாயில முப்பதாயிரம் ரூபா போய் பதினாயிரம் ரூபாய்க்கு எங்க மேல குடும்பம் நடத்துற?
தேவல.
அப்ப ரூபா இஞ்சால இருக்கு, இஞ்சால வந்து ரியால் இருக்கு, இஞ்சால ரெண்டு மாப்பிள்ளை மாதிரி இருக்காங்க.
சரி. அது சரி.
நீ வந்து முடிவெடு, என்ன நீ தான் வாழ போறாள், உனக்கு மனசுக்கு எது பிடிக்குதோ ஒரு முடிவை சொல்லு.
சரி.
சரியா மனே?
டொலரோடான் வாழணும்.
என்ன உள்ள ரூபாவும் வேணா ரியாலும் வேணா டொலரா?
ரூபாயும் வேணாம் ரியாலும் வேணாம் டொலர் மட்டும் போதும்.
அதான் டொலரு
அது கனடா மாப்பிள்ளை.
கனடாவுக்கு என்ன ஓ சரிடாது
ஓமோம். டொலருக்கு தான் மதிப்பு கூட.
ரெண்ட கடவுளே.
நான் டாலரோட கதைக்கிறன்.
அப்ப நான் ரூபாவும் ரியாலோடைய நான் காய்ச்சிருக்கேன், நீ டொலரோடைய கதைக்கிறா?
மாப்பிள்ளை பார்த்துத்தன்.
என்ன புள்ள கதைக்கிறா?
நான் டொலர் மாப்பிள்ளை பார்த்து கனகாலம்.
ரெண்டு பேர் ஜெவாரி
அவர்தான் வேணும். டொலர் தான் அப்பா மதிப்பு கூட. சரி வராது.
கடவுளே, ரூபாவும் வேணா ரியாலும் வேணா.
ரூபாயும் வேணாம் ரியாலும் வேணாம் டொலர் தான் வேணும்.
அப்போ உண்டா வாழ்க்கை நீ பார்த்துட்டா டொலருக்கு.
நான் கனடா போக போறேன். நாட்டு பொருளாதார பிரச்சினைக்கவே முடிவெடுத்துதன்.
ஜவா ரெண்டா கேட்க மாட்டா, ரெண்டா நீ கேட்க மாட்டா, டொலருக்கு போறா.
ஓமோம். அது சரி வராது. அதான் இப்ப மதிப்பு கூட. நான் வைக்கிறன் வந்து கதைக்கிறன்.
கட் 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 பண்ண பிள்ளை.
பாய்.
மாமா மாமா என்ன நடந்து? மாமா என்ன வரலையா?
அந்த கதையில கேட்காங்க மருமோ.
என்ன மாமா
நீங்க ரூபாவில் எடுக்கிற ஒரு மாப்பிள்ளை, நீங்க ரியால் சம்பளம் எடுக்கிற ஒரு மாப்பிள்ளை, ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு புள்ள ஆறுனான்னு பார்த்து செலக்ட் பண்ணிட்டு பார்த்தா அந்த புள்ள டொலர் மாப்பிள்ளைய பார்த்துருக்கான்.
சொல்லிட்டா வச்சுட்டலாம், எனக்கு இல்லாட்டி பிரச்சனை இல்லை. ஆ இந்த காத்தா பறக்கிற சாமா இந்த இந்த இங்க இப்படி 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 அடிச்சே, இந்த இந்த இப்படி இப்படி அடிச்சே, ஆ இந்த காத்துல பறந்து போச்சு. எனக்கு இல்லாட்டி பிரச்சனைடா வெள்ளையா, உனக்கு இல்லாம போய்க்கு அது போதும் எனக்கு, அது போதும்டா.
இவ்வளவு காலம் மாமா பாருங்க, இவ்வளவு சாபம் தந்திருக்கேன், இப்படி விட்டு போட்டு போய்த்தாலே உங்கள்கிட்ட சொல்லுவ கூட மதிப்பு இல்லாம.
ம மரும புடியர் கொஞ்சம் பேசாதீங்க தம்பி, கொஞ்சம் கதையை கேளுங்க.
ஆ சொல்லுங்க மாமா. நீங்க.
நீங்க புள்ளைக்கு பின்னால சுத்தினீர், புள்ள உங்களை கண்டு கொள்ளல.
ஆமாம்.
மூணு வருஷம் கூடி வர பார்த்த மாப்பிள்ளையா, அதையும் புள்ளட்ட நான் சொல்லல.
ஆ.
அந்த சாமா இருந்து சகலரையும் வந்து நாங்களே அனுபவிச்சோம். வேற மாப்பிள்ளையா தான் புள்ள கட்டுவாளன்றதும் பார்த்துட்டு இருந்தோம் மனக்கோட்டை கட்டிட்டு. கடைசியா ரூபாவும் வேணா, இந்த நாலு லட்சம் ரூபா எடுக்கிற ரியாலும் வேணா, டொலருக்கு போய்த்தாள் புள்ள, டொலரோட போய்த்தாள். நம்மட கையில ஒன்று இல்லை. சரிதானே? என்ன கோவிச்சு கொள்ளாதீங்க. இந்த காலத்துல பிள்ளைகள் எடுக்கிற முடிவுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். சரிதானே? சந்தோஷமா நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும். சரிதானே? இந்த சண்டிய மாமா உங்களோட கல்யாணத்துக்கு வருவார். நன்றி, வணக்கம்.